தஞ்சாவூருக்கு பக்கத்தில் இருக்கிற திருவையாறுங்கிற திருத்தலத்தில் மகா தவ யோகியாகிய சிலாத முனிவரும் அவரோட மனைவியான சாட்சனைங்கிற சித்திரவதையும் வாழ்ந்து வந்தாங்க. ரொம்ப காலமா அவங்களுக்கு குழந்தை இல்லை. இந்த நிலைமையில ஒரு நாள் சப்த ரிஷிகள் அவருடைய ஆசிரமத்துக்கு வந்தாங்க. சிலாத முனிவர் அவங்கள வரவேற்று தன்னுடைய ஆசிரமத்தில் உணவு உண்ணுமாறு வேண்டினார். ஆனால் அவங்க குழந்தை பேர் இல்லாத இடத்துல நாங்கள் உணவு அருந்துவது இல்லை அப்படின்னு மறுத்துட்டு போயிட்டாங்க. இதனால் மனசு வருத்தப்பட்ட சிலாத முனிவர் திருவையாற்றுல நீராடி பஞ்சாட்சர தவம் இருந்தார். அவரோட தவத்திற்கு இறங்கிய சிவபெருமான் அவருக்கு முன்னாடி தோன்றி, சிலாதரே, உமக்கு விரைவில் கருவில் இருந்து பிறவாத திருமகன் ஒருவன் கிடைப்பான். மரணமில்லாத அந்த திருமகன் எனக்கு சமமானவன். என்னை தரிசிப்பவர்கள் யாவரும் அவனையும் வழிபடுவார்கள் அப்படின்னு சொல்லி மறைஞ்சாரு. ஒரு சமயம் சிலாதர் யாகம் செய்யறதுக்காக பூமியை தோண்டினப்ப பூமிக்கு அடியிலிருந்து நவரத்தினம் பதித்த தங்க பெட்டி ஒன்று கிடைச்சிது. பெட்டியை திறந்ததும் அதுல சிலாதர் பேரொளி மயமாக மான்மழுவேந்தி மதிசூடி இருந்த முக்கண்ணன் திருவுருவையே பார்த்தார். அப்ப அசரீரி ஒன்று, பெட்டியை மூடித்திர அப்படின்னு சொல்ல அவரும் அவ்வாறே பெட்டியை மூடி திறந்து பார்த்தார். அதுக்குள்ள அருள் ஒளி நிறைந்த ஆண் குழந்தை ஒன்று இருக்கிறத பார்த்தார். நந்தின்னு பெயர் சூட்டி அந்த குழந்தைய அவர் வளர்த்து வந்தார். குழந்தைக்கு 7 வயதானப்ப சிலாதரோட ஆசிரமத்துக்கு மித்ரர், வருணர் அப்படிங்கிற 2 தேவர்களும் வருகை தந்தாங்க. அவங்க சிலாத முனிவர்கிட்ட, முனிவரே, உங்கள் மகனுக்கு ஆயுட்காலம் 8 ஆண்டுகள்தான் அப்படின்னு சொல்லி மறைஞ்சாங்க. இதை கேட்ட நந்தி சிலாதரை பார்த்து, தந்தையே, நீங்கள் கவலைப்படாதீர்கள். கால காலனான சர்வேஸ்வரன் திருவருளால் நான் நீண்ட காலம் வாழ்ந்திருப்பேன். எனக்கு தவம் புரிய அனுமதி கொடுங்கள் அப்படின்னு கேட்டு தந்தையுடைய வாழ்த்தை பெற்று மரணமில்லா பெருவாழ்வு வாழ கடுமையாக தவமியற்ற தொடங்கினான். நந்தி தேவர் சூரிய புஷ்கரணியில கழுத்தளவு ஆழத்துல நின்னுக்கிட்டு கைகள் இரண்டையும் தலைக்கு மேல தூக்கி கும்பிட்ட வண்ணம் ஒரு முறைக்கு 1 கோடி ஜபம் வீதம் 8 கோடி ஜபம் செய்து முடித்து அழிவில்லாத வாழ்நாளை பெற்றதோடு கையிலேயே சிவத்தொண்டு செய்யற காவலனா என்னாலும் இருக்கிற வாய்ப்பையும் பெற்றாரு. எப்போதும் சிவசிந்தனையிலேயே இருக்கிற நந்தி தேவருக்கு சிவனாரே பூமிக்கு வந்து பெண் பார்த்து திருமணம் முடித்து வைத்தார். திருமழப்பாடியில தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற வசிஷ்டருடைய பேத்தியாகிய சுயசைய மணமகளா தேர்ந்து நந்திக்கும் சுயசைக்கும் திருமழப்பாடி வைத்தியநாத சுவாமி திருக்கோவில்ல தேவர்களும் முனிவர்களும் வாழ்த்துரை வழங்க திருமணத்தை முடிச்சு வச்சாரு.
திருமணத்துக்கு பிறகோ நந்தி தேவர் சிவனை நோக்கி கடுமையா தவம் இருந்தார். அவரோட தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவருக்கு சிவகணங்களுடைய தலைமை பதவியையும் கைலாயத்துடைய முதல் வாயில காக்கிற உரிமையையும் கொடுத்தார். திருவையாற்றுல இன்றும் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தன்று நந்தி திருமணம் நடக்குது. நந்தி திருமணம் பார்த்தால் முந்தி திருமணம் நடக்கும்னு ஒரு பழமொழி உண்டு. அதனால திருமணமாகாத கன்னியர்களும் இளைஞர்களும் திருமழப்பாடியில புனர்பூச நட்சத்திரத்தன்று நந்தி திருமணத்தை பார்த்தா அவங்களோட தோஷம் நீங்கி உடனடியா திருமணம் நடக்கும்ங்கிறது ஐதீகம்.